சுகன்யா அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் போறதே ஒரு வேலையா வச்சுட்டு இருக்க நேரத்துல சுகன்யா சக்திவேலை பாக்குறதுக்காகவும் குமாரை பாக்குறதுக்காகவும் அங்க போறாங்க. குமார் சக்திவேல் வெளியில நின்னுட்டு இருக்க எங்க சக்திவேல் கிட்டையும் குமார் கிட்டையும் பேசுறாங்க. என்னடா குமாரு, எங்க அரசி வலையான பாத்துக்கிட்டே இருக்கியான்னு சொல்லி கேட்க, ஆமா அங்க அரசி எங்க சித்தி அப்படின்னு கேக்குறாங்க. அவ வீட்டுக்குள்ளதான் இருக்கா. அங்க கோமதி அத்தாச்சி அவளை விடவே இல்லை. அவளை கேள்வி மேல கேள்வி கேட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. நீ எதுக்காக இப்படி அடிக்கடி அவளுக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருக்க? வீட்டுல இருக்க எல்லாருக்கும் தெரியணுமா? இப்பதான் அரசி கொஞ்சம் கொஞ்சமா உன் பக்கம் சாய ஆரம்பிச்சிருக்கான். இதுல நீ இந்த மாதிரி அடிக்கடி ஃபோன் பண்றது மெசேஜ் பண்றதுன்னு இருந்துட்டு இருக்க. அங்க கோமதி அத்தாச்சிக்கு எங்க அரசி மேல ஒரு சின்ன சந்தேகம் வந்துடுச்சு. கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பண்ணு அப்படின்னு குமார் அதட்ட. இதை கேட்ட எங்க சக்திவேலும், ஏண்டா ஏண்டா இப்படி ஆர்வ கோளாறா இருக்க? எப்படியா இருந்தாலும் அரசியை நம்ம வீட்டுக்கு கொண்டு வரதான் போறோம். கொஞ்சம் பொறுமையா தான் எல்லாமே நடக்கும். எடுத்த எடுப்புல எல்லாமே நடந்து முடிஞ்சிடாதுல, நீ கொஞ்சம் பொறுமையா இருக்க மாட்டியான்னு சொல்லி திட்டமும் செய்றாங்க. இதை கேட்டுட்டு எங்க குமாரும் சரிப்பா சரிப்பா நான் இதுக்கப்புறம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கவும் செய்றாங்க. அங்க வேற ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி கேட்க, நீ உண்மையாவே அரசியை லவ் பண்றியா என்ன அப்படின்னு எங்க சுகன்யாவும் கேக்குறாங்க. சக்திவேலுக்கும் அந்த சந்தேகம் இருக்கு. இவன்லாம் பண்றதை பார்த்தா எனக்கு அப்படிதான் இருக்குன்னு சொல்ல, என்ன பண்ணீங்க வேற, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. நான் அந்த அரசியை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அந்த குடும்பம் படுற கஷ்டத்தை என் கண்ணால பார்க்கணும். அதுக்காக மட்டும்தான் அரசியை காதலிக்கிற மாதிரி நடிக்கவும் ஆரம்பிச்சேன். நானே என்னமோ தேடி போய் அரசியை லவ் பண்ண மாதிரி பேசுறீங்க, நீங்க தானே அரசியை லவ் பண்ண சொல்லி அனுப்புனீங்கன்னு தன்னுடைய அப்பாவை பார்த்து கேட்க, சரிடா எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு, அந்த அரசியெல்லாம் நீ மதிக்கவே கூடாது அப்படின்னு சொல்ல, ஆனா குமாருடைய எங்க ஆள் மனசுக்குள்ள அரசி உண்மையாவே காதலிக்க தான் ஆரம்பிச்சிருக்காரு. அரசி மேல சின்ன பாசமும் எங்க குமாருக்கு இருக்கதான் செய்யுது. ஆனா அதையெல்லாம் தேடி அந்த குடும்பத்தை பழி வாங்கணுன்ற ஒரு எண்ணமும் எங்க குமாருக்கு இருக்கதான் செய்யுது. அப்ப அந்த நேரத்துல எங்க எதுக்காக கூப்பிட்டீங்கன்னு எங்க சுகன்யா கேட்க, அதுக்கு சக்திவேல் கேக்குறாங்க, இல்ல சென்னையில எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் அங்கதான் போய் எக்ஸாம் எழுதிட்டு வந்தான். அவன் தான் அரசியையும் எங்க கதிரையும் அந்த எக்ஸாம் ஹால்ல பார்த்ததாவும் சொன்னான். அது போலீஸ்க்கு செலக்ட் ஆகுறதுக்கான ஒரு எக்ஸாம் தான். அந்த எக்ஸாம்ல இவ போய் எழுதியிருக்கா அப்படின்னு சொல்ல, என்ன சொல்றீங்க, இதை பத்தி இந்த வீட்டுல யாரும் எதுவும் சொல்லலையேன்னு சொல்லி கேட்க, வீட்டுக்கு தெரியாம தான் இதெல்லாம் பண்ணிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. அதுவும் இல்லாம ஆஹ் இங்க நம்ம ராஜிக்கு இந்த வீட்டுல இருக்கும் போதே போலீஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்தது. ஆனா அதுக்கெல்லாம் அண்ணா சம்மதிக்கவே இல்லை. இப்ப கல்யாணம் ஆகி போனதுக்கு பிறகு அவ அங்க இருந்து போலீஸ் ஆகி காட்டணும்னு இருக்கான். ஆனா அதெல்லாம் நடக்க விடக்கூடாது. அப்படி அவ எக்ஸாம் எழுதுறதுக்கான ஒரு அதாவது ஒரு சின்ன ப்ரூஃப் இருந்தாலும் அதை வீட்டுல இருக்கவங்க கிட்ட எல்லார்கிட்டையும் சொல்லணும். அப்படி ஏதாவது அந்த வீட்டுல சிக்குதானே பாரு, நிச்சயமா அங்க எக்ஸாம் எழுத போனதுக்கான ஹால் டிக்கெட் நிச்சயமா இருக்கும். அது அந்த ராஜியோட பேக்ல தான் இருக்கும். நீ பார்த்தனா அது உன் கைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தயவு செஞ்சு அதை எப்படியாவது எடுத்துரு. அதை அந்த பாண்டியன் கிட்ட போட்டு கொடுத்தாலே போதும், நம்ம நினைக்கிறது தானாவே அந்த பாண்டியன் மூலமா நடக்கவும் செய்யும் அப்படின்னு சொல்லவும் செய்யறாங்க. இதை கேட்டுட்டு இங்க ராஜியுமே இதை கேட்டுட்டு சுகன்யாவும் அவ்வளவு தானே விஷயம், இதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் செய்யறாங்க. ஆனா ரொம்ப கவனம் முக்கியம் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அப்பா இந்த ராஜி சொன்ன மாதிரி போலீஸ் ஆயிடுவாளா என்னப்பா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நடக்க விடாம பாத்துக்கிறதுக்காக தானடா நாம இருக்கோம் அப்படின்னு சக்திவேல் குமார் கிட்ட சொல்ல, குமார் சிரிச்சுக்கிட்டே நிக்கவும் செய்யறாங்க. இங்க இருந்து சுகன்யா வீட்டுக்கு போறாங்க. எங்க போன, அங்க போயிட்டு வரியான்னு சொல்லி எங்க கோமதி கேட்க, ஆமா தாச்சி அங்கதான் நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லவும் செய்யறாங்க. சரி சரி ஆமா அங்க அம்மா எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, அவங்களுக்கு என்ன தாச்சி எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க. சரிங்க தாச்சி நான் வீடு வாசல்லாம் சுத்தம் பண்றேனே அப்படின்னு சொல்ல, ஏமா நான் தான் போன வெள்ளிக்கிழமை தான் நான் க்ளீன் பண்ணேன் அப்படின்னு சொல்ல, இல்ல தாச்சி எப்படியும் வார வாரம் நம்ம க்ளீன் பண்றது இங்க நடந்துட்டு தானே இருக்கும், நான் க்ளீன் பண்றேன் இந்த வாரம் அப்படின்னு சொல்றாங்க. ஏமா உனக்கு தேவையில்லாத சிரமம்னு எங்க அந்த கோமதி கேட்க, பரவாயில்ல தாச்சி வீட்டுல சும்மா இருக்கிறதுக்கு ஏதாவது வேலை பார்க்கலான்னு தோணுச்சு அதனால தான் சொல்லி முதல்ல ஹாலை க்ளீன் பண்றாங்க. சரின்னு சொல்லி அடுத்த தன்னுடைய ரூமை க்ளீன் பண்றாங்க. சரியா தாச்சி இங்க மீனா ரூமும் அங்க ராஜி ரூமும் இருக்கு, அது ரெண்டையும் நானே சுத்தம் பண்ணிடவான்னு சொல்ல, மீனா ரூமை சுத்தம் பண்ணிட வேண்டியதான், ராஜி ரூம்ல ராஜி கதிரி இருக்காங்களே அப்படின்னு சொல்ல, அப்படியா தாச்சி சரி சரி நான் அப்புறமா பாத்துக்கிறேன்னு சொல்லி மீனா ரூமை க்ளீன் பண்றாங்க. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த ராஜி ரூம்குள்ள நம்ம போனா தானே ராஜி ரூம்ல என்ன இருக்குன்னு நம்மள பார்க்க முடியும்னு நினைக்கவும் செய்றாங்க. ராஜி ரூமை போய் கதவை தட்டுறாங்க. ராஜி வந்து கதவை திறக்க, என்ன ராஜி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, ராஜி வந்துட்டு அங்க எக்ஸாம்க்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒண்ணும் இல்ல அத்தை, நான் தான் படிச்சுட்டு இருந்தேன்னு சொல்ல, சரி நான் தான் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்கேன், உங்க ரூமையும் அப்படியே க்ளீன் பண்ணிட்டு போயிட்டேன்னா எனக்கு வேலை முடிஞ்சுது அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு எதுக்கு அத்தை சிரமம், நானே பாத்துக்கிறேன்னு சொல்லவும் செய்றாங்க. எங்க கதிரும் ஆமா சித்தி நாங்களே பாத்துக்கிறோம்னு சொல்றாங்க. எங்க ராஜியும் இதை கேட்டுட்டு இங்க உடனே சுகன்யா சொல்றாங்க, இது என்ன புதுசா இருக்கு, அதெல்லாம் நீங்க எதுவும் பார்க்க வேண்டாம், நான் தான் இந்த வீட்டுக்கு வந்த பிறகு நானே எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு சொன்னால நானே எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிக்கிறேன், நீங்க இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லவும் செய்றாங்க. ஆனாலும் இங்க ராஜி சொல்றதையும் கதிர் சொல்றதையும் சுகன்யா கேட்கவே இல்லை. தயவு செஞ்சு ரெண்டு பேரும் போங்க நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி இங்க க்ளீன் பண்ணவும் செய்றாங்க. வெளியில வந்து இங்க ராஜி கதிர் அரசி எல்லாருமே உட்காந்து ஜாலியா பேசிக்கிட்டு இருக்க நேரம் இங்க வந்து ஃபோன் வருது. சரி நம்ம போய் ஃபோன் பேசிட்டு வருவோம்னு சொல்லி என்ன பண்றாங்க, இங்க வந்து ராஜி வந்து ஐயோ ஒரு நோட்டை எடுத்துட்டு வர மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இங்க உள்ள போறாங்க. கதிரும் வந்துட்டு சரி இரு அரசி நானும் வரேன்னு சொல்லி இங்க பின்னாடியே போறாங்க அவங்க ஃபோன் எடுக்கிறதுக்காக. அப்பதான் அந்த ரூம்ல இருக்க எங்க சுகன்யா என்ன பண்ணிருக்காங்க, ராஜியோடைய பேக்ல இருக்க நோட் எல்லாத்தையுமே கலைச்சு போட்டு அவங்க வராங்களா வராங்களா எட்டி பார்த்தபடி அதுல எதுவும் இருக்கான்ற மாதிரி எடுத்து தேடவும் செய்றாங்க. கரெக்டா அந்த ஹால் டிக்கெட் இருக்கிற நோட்டை எடுத்துறாங்க. அதை எடுத்து அந்த நேரத்துல பாத்துட்டு இருக்க நேரத்துல ராஜி உள்ளேயும் வந்துடுறாங்க. ராஜி உள்ள வந்தா என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே அப்படிங்கிறாங்க. இல்ல கிளீன் பண்ண வந்துட்டு எதுக்காக என் பேக்கை இப்படி நீங்க எடுத்து பாத்துக்கிட்டு இருக்கீங்க, அப்படி அதுல நான் எதுவுமே வச்சலையே அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ராஜி, சும்மாதான் அப்படியே உன் பேக்கை எடுத்து கிளீன் பண்ணி வைக்கலான் தான் எடுத்தேன்னு சொல்லவும் செய்ய, இது கதிருக்கு கொஞ்சம் சிந்த சின்ன சந்தேகத்தை ஏற்படுத்த தான் செய்தேன். இல்ல நீங்க இதை எடுத்து போடணும்னு அவசியமே இல்லைன்னு கதிர் சொல்லவும் செய்றாங்க. அப்போ என் மேல சந்தேகப்படுறீங்களா, இதுல என்ன நீங்க என்ன அவ்வளவு தங்கம் நகைன்னு எல்லாத்தையுமா வச்சிருக்க போறிய எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி சுகன்யா கேட்க, இதை கேட்டு எங்க கதை ராஜி சொல்றாங்க, ஆமா தங்க நகை அப்படின்னாலும் அது இல்லைனாலும் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க அந்த புத்தகங்கிறது பேக்குங்கிறது எல்லாமே பொக்கிஷம் தான், அதுல யார் கையை வச்சாலும் கோவம் தான் வரும்னு சொல்ல, அப்போ நான் எடுத்ததை நினைச்சு நீ கோவப்படுறியா ராஜி அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல சித்தி நான் அப்படி சொல்ல வரலன்னு சொல்ல, நீ அப்படிதான் சொல்லியிருக்க, என்ன இப்ப நான் எடுத்ததுனால நான் கோ நீ கோவமா இருக்க அப்படிதானேன்னு எங்க சுகன்யாவும் கேக்குறாங்க. இல்ல சித்தி நீங்க தப்பா நினைச்சிட்டீங்க, நான் அப்படியெல்லாம் எதுவும் உங்ககிட்ட சொல்ல வரல அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு எங்க சுகன்யாவும் அப்படியே நின்னுட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல கதிரும் அப்படியே தான் நின்னுட்டு இருக்காரு. அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம எங்க சுகன்யா வந்து யோசிக்கிறாங்க. சரி ராஜி இது எல்லாத்தையும் நீயே எடுத்து வச்சுக்கோ, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புற நேரத்துல இங்க இருந்து கிளம்பி வெளியிலையும் போயிடுறாங்க இங்க அந்த சுகன்யாவும். சுகன்யா வெளியே போன நேரத்துலதான் இங்க போன் வருது. போனை உள்ளே வச்சுட்டு போனவங்கள மறந்துட்டாங்க.
கிச்சனுக்குள்ள அதுக்குள்ள போயிடுறாங்க. இங்க ஃபோன் வந்தது, ஃபோன் அட்டன் பண்றாங்க. யாருன்னு பார்த்தா அவங்க சித்தப்பா தான். என்ன நான் சொன்ன மாதிரி அந்த ராஜிக்கிட்டேருந்து அந்த ஹால் டிக்கெட் எதுவும் உனக்கு கிடைச்சுதா? அவ எக்ஸாம் எழுதுறதுக்கான ஹால் டிக்கெட் எதுவும் கிடைச்சதுன்னா உடனே எனக்கு அதை ஃபோட்டோ எடுத்து அனுப்ப மாட்டியா? வீட்டில் எதுவும் பிரச்சனை பண்ணணுன்ற மாதிரி உங்ககிட்ட சொல்லியிருந்தேனே, எதுவும் பண்ணனியா இல்லையா அப்படின்ற மாதிரி ஃபோனில் பேசிக்கிட்டே இருக்காங்க சக்திவேல். இதை கேட்ட எங்க ராஜிக்கு பயங்கர அதிர்ச்சி, கதிருக்கு அதை விட பேரதிர்ச்சியா இருக்கு. உடனே ஃபோனை கட் பண்ணிட்டு எங்க ஹால் டிக்கெட் இருக்கான்னு பாக்குறாங்க. இருக்கு அப்படின்னு எங்க கதிரும் சொல்ல, இப்போ அந்த ஹால் டிக்கெட் எடுக்கிறதுக்காக தான் என் பேக் எடுத்து பார்த்துருக்காங்களோன்ற ஒரு சந்தேகத்தை இங்க கன்ஃபார்மும் பண்ணிக்கிறாங்க எங்க ராஜியும் எங்க கதிரும். அப்போ இங்க ரூம்குள்ள ஃபோனை எடுக்கிறதுக்காக வரவங்க ஃபோன் கையில இருக்கிறத பத்தி என் ஃபோனை எடுத்து என்ன பண்றேன்னு சொல்லி இங்க கேக்குறாங்க. ஃபோன்ல பேசினது யாரு, என்ன பேசினாங்கன்னு எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன்னு சொல்ல, என் ஃபோனை நீ எதுக்கு அட்டன் பண்ணேன்னு எங்க சுகன்யா கேட்க, என் பேக்கை நீங்க எதுக்கு எடுத்தீங்க அப்படின்னு ராஜியும் கேட்குறாங்க. அது வந்து ராஜி அப்படின்னு சொல்ல வரும்போது, சித்தப்பா சொல்லிதான் இந்த வீட்டுல ஒவ்வொரு பிரச்சனையும் ஏற்படுத்த நினைச்சிட்டு இருந்துட்டு இருக்கீங்களா? நான் ஏன் என்னுடைய பேக்கை நீங்க ஆறாயிரத்துல அப்படி என்ன இருக்கு, நான் ஏதோ பண்ணிட்டு போறேன், அதுல உங்களுக்கு என்ன விஷயம் தெரிய போகுது அப்படின்னு சொல்லி கேட்க, இதை கேட்டு எங்க சுகன்யா சொல்றாங்க, நீ வந்து இப்போ ஐபிஎஸ் இப்போ ஆகணுங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம் எழுதிருக்கல, அதை பத்தி வீட்டுல யாருக்கும் நீ இது வரைக்கும் சொல்லலைல்ல, என்ன ரெண்டு பேர் கூட்டு களவாணித்தனம் பண்றீங்களான்னு எங்க சுகன்யா கேட்கறாங்க. ஆமா அப்படிதான் எழுதிருக்கோம், அப்படிதான் பண்ணுவோம்னு எங்க கதிரை சொல்ல, என்ன என்கிட்ட எதிர்த்து பேசுறீங்கன்னு எங்க கதிரை வந்து கேட்கவும் செய்றாங்க. இவனே ஒண்ணுத்துக்கும் இல்லாதவன், இவனை நம்பி ஓடி வந்தது மட்டும் இல்லாம நீ இப்போ இவனை நம்பி ஐபிஎஸ் ஆக போறேன்னு சொல்லி நிக்கிறேன், இவனால உனக்கு என்ன செலவு பண்ண முடியும்னு நினைக்கிறேன்? ஏற்கனவே இந்த வீட்டுல இருக்க இந்த பாண்டியன் அண்ணன் ரொம்ப கஞ்சத்தனம் பண்ணிட்டு இருக்காரு, இதுல உன்னை நீ நினைக்கிற மாதிரி படிக்க வச்சிருவாரா என்ன அப்படின்னு சொல்லவும் செய்ய, இதை கேட்ட எங்க ராஜிக்கு கோவம் வருது. எதுக்காக கதிரை பத்தி ஏன் முன்னாடியே தப்பா பேசுறீங்க? எனக்கு என்ன ஆசைப்பட்டதுன்னு என் அப்பா என்னென்னமோ பண்ணி கொடுத்தாரோ அதை விட ஒரு படி அதிகமாவே கதிர் என்னை நல்லாவே தான் பாத்துக்கிட்டு இருக்கான். என் அப்பாவுக்கு மேல அந்த உயர்ந்த இடத்துலதான் நான் கதிரை வச்சு பாத்துட்டு இருக்கேன். எனக்கு முன்னாடி கதிர் ஏதாவது தப்பா பேசுனீங்க அப்புறம் நான் மனுஷன் இருக்க மாட்டேன்னு சொல்ல, என்னடி என்னையவே எதிர்த்து பேசுறேன்னு சொல்லி சுகன்யா வந்து ஒரு ஆர்வ கோளாறுல நான் எப்போதும் போல சண்டை போடுற மாதிரி என்ன பண்ணிடுறாங்க, எங்க ராஜி அடிக்க கையை ஓங்கிடுறாங்க. இதை பார்த்ததும் இதை பார்த்துட்டு இருந்த கதிருக்கு ரொம்ப கோவம் வந்து தான் அத்தன் கூட பார்க்காம கையை பிடிச்சி திருகுனதுல அவங்க போய் கீழே விழுந்துடுறாங்க. அத்தை சாரி நான் தெரியாம அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு கிளம்பி நிக்கிற சுகன்யா, என்ன என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து இங்கேயே இந்த வீட்டுக்குள்ள யாருக்கும் தெரியாம அடிச்சு போட்டலான்னு பாக்குறீங்களான்னு சொல்ல, நாங்க எதுக்கு உங்களை அடிக்க போறோம், நீங்க இந்த விஷயத்த பத்தி வீட்டுல வாயை திறந்தீங்கன்னா அப்புறம் நீங்க எதுக்காக இந்த வீட்டுக்குள்ள வந்தீங்கன்ற விஷயத்த பத்தி நான் எல்லார்கிட்டையும் சொல்ல வேண்டியிருக்கும்னு சொல்லவும் செய்யறாங்க எங்க ராஜியும் எங்க கதிரும். இன்னொரு தடவை ராஜி அடிக்கிற மாதிரி கையை ஓங்குனீங்கன்னா அப்புறம் நான் அத்தன் கூட பார்க்க மாட்டேன், ஏன்னா எதார்த்தமா கீழே தள்ளிவிட்டேன்னு நினைச்சீங்களா, வேணும்னே தான் தள்ளிவிட்டேன்னு எங்க கதிர் சொல்றாங்க. ராஜி என்னை எந்த அளவுக்கு உயர்ந்த இடத்துல வச்சு பாக்குறாளோ அதை விட அதிகமாவே அவளை நான் வச்சு பாத்துக்கிறேன். எனக்கு அவ ரொம்ப முக்கியம், அவளுக்கு ஏதாவது ஒண்ணுனாலும் என்னால ஏத்துக்கவும் முடியாது, அதை தாங்கிக்கவும் முடியாதுன்னு ஒரு பதட்டத்திலையும் தாம ராஜி மேல வச்சிருக்க பாசத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாம கதிர் வந்து வேகமா சொல்லிடவும் செஞ்சிடறாங்க.
இதை கேட்டுட்டு இங்க என்ன பண்றதுன்னு தெரியாம சுகன்யா நின்னுட்டு இருக்கேன். இங்க பாருங்க சித்தி, நீங்க இந்த வீட்டுக்கு எங்க சித்தப்பா சொல்லிதான் வந்திருக்கீங்கன்னா அதை அடியோட மறந்துடுங்க. நீங்க பழனி சித்தப்பா கூட சந்தோஷமா வாழ்றதுக்கான வழியை பாருங்க. அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு மோசமானவங்கன்னு உங்களுக்கு போக போக நல்லா தெரியும். இந்த வீட்டுக்கு ஏதாவது உங்களால பிரச்சனை வந்ததுன்னா அது உங்களால மட்டும்தான் வந்ததுன்றது எங்களுக்கு நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்த நீங்க நினைச்சீங்கன்னா அப்புறம் உங்களை பத்தின விஷயத்த வீட்டுல சொல்ல வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்ல இதை கேட்டு சுகன்யா ஆடி போய் நிக்கிறாங்க. நான் எக்ஸாம் எழுதின விஷயத்த பத்தி சொல்லிடுவேன் நீங்க நினைக்கிறீங்களா? அது எப்படியா இருந்தாலும் தெரியதான் போகுது. எக்ஸாம்ல பாஸ் பண்ண பிறகும் நான் போலீஸ் ஆயிட்டு வந்து நின்ன பிறகும் அதை நான் மாமாவுக்கு தெரியப்படுத்த தான் போறேன். ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க யாருன்னு சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாதுன்னு ராஜி சொல்றாங்க. இன்னொரு தடவை இந்த வீட்டுல கதிரை பத்தியோ இல்ல மத்த யாரை பத்தியோ மட்டமா பேசுறது இதுதான் கடைசியா இருக்கணும். சித்தப்பாவை பத்தி பேசக்கூட கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு உடனே அப்பதான் கதிர் யோசிக்கிறாங்க. அப்போ சித்தப்பா தினமும் இவ்வளவு ஒரு காயத்தோட இருக்கிறதுக்கு நீங்க தான் காரணமா? அவர் மனசை காயப்படுத்திட்டே இருக்கீங்களா? இப்பதானே உங்களுடைய கேரக்டர் என்னன்னு எங்களுக்கே தெரியுதுன்னு எங்க சுகன்யாவை பார்த்து கதிர் சொல்லவும் செய்றாங்க. சுகன்யா அப்படியே தலையை கீழே போட்டுட்டு அ- அசிங்கப்பட்டு நிற்கவும் செய்ய, சித்தி இந்த ரூமை எப்படி கிளீன் பண்ணணுமோ அப்படி கிளீன் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி தன் பேக் எடுத்துட்டு வெளியிலையும் படுறாங்க. இதுக்கப்புறம் தான் எங்க சக்திவேலுக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்த சொல்ல, எல்லாம் உங்களாலதான், என்னைய பார்த்து இருக்க சொல்லிட்டு ஃபோன் பண்ணா யார் அட்டன் பண்றாங்கன்னு கூட தெரியாம இப்படிதான் வாயை விட்டு வளருவீங்களான்னு சக்திவேலை திட்டிட்டு எங்க காலையும் கட் பண்ணிடுறாங்க சுகன்யா. இதுக்கப்புறம் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம தவிச்சு போய் நிற்கவும் செய்றாங்க. முக்கியமா இந்த கதிருக்காக ராஜியும் ராஜிக்காக கதிரும் என்னென்ன வேலை பாக்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருக்கிறதுனால தான் இந்த வீட்டுல இருக்க யாராலையும் அவங்க ரெண்டு பேரையும் அசைக்க கூட முடியல. நம்மளாவது அசைச்சு பார்த்தலான்னு பார்த்தாலும் முடிய மாட்டேதே அப்படின்னு எங்க சுகன்யா யோசிக்கவும் செய்றாங்க. அடுத்தடுத்து என்னென்ன பிரச்சனைகளை இந்த வீட்டுல கொண்டு வரதுன்னு யோசனையில இருந்தோம். ஆனா இப்போ இந்த ஒரு விஷயத்துல நம்ம சிக்கிக்கிட்டோமேன்னு இங்க பதட்டப்படவும் செய்றாங்க சுகன்யா. வெளியில போன ராஜியும் கதிரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் தங்களை பார்த்துக்கிட்டே இங்க கொஞ்சம் லேசா சிரிச்சு சந்தோஷப்பட்டுட்டு இருக்க வெளியில வர சுகன்யாவை பார்த்து ரெண்டு பேரும் முறைச்சு பார்த்துட்டே உட்கார்ந்திருக்கவும் செய்றாங்க. இதெல்லாம் அரசி கவனிக்கவும் செய்றாங்க. என்னாச்சு அண்ணனும் அண்ணி எதுக்காக அங்க நம்ம அத்தையை பார்த்து முறைக்கணும் அப்படின்ற மாதிரி தோணவும் செய்தும். அத்தை நமக்கு ஹெல்ப் பண்ற விஷயம் எதுவும் தெரிஞ்சிருச்சா? அப்படி தெரிஞ்சா அண்ணனும் இங்க ராஜி அண்ணியும் நம்மளை சும்மா விட மாட்டாங்களே, கேள்வி கேட்டு நம்மளே திட்டிருப்பாங்களேன்னு எங்க ரா- அரசி வந்து யோசிக்கவும் செய்றாங்க. ஆனா சுகன்யாவுக்கு பதில் எதுவும் பேச முடியல. சுகன்யாவே அடக்கி வச்சிருக்காங்க இப்ப ராஜியும் கதிரும்.